அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் உங்களையும் என்னையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும் என போற்றி புகழ்ந்தவனாய், அந்த ஏக இறையவனின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியை முழுமையாய் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், ஷுஹதாக்கள் மீதும், நல்லோர்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் குறைவின்றி நிறைவாய் நலவு பெறட்டும் என அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக அனைத்து சமுதாய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட உள்ள ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியினுடைய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய மாவட்ட தலைவர் அண்ணன் தாங்கல் அப்துல் காதர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட மற்றும் மாநிலத்தினுடைய நிர்வாகிகளே, இங்கே இறை வசனத்தை ஓதி துவக்கி வைத்து சென்ற சத்திய பிரச்சார பேரவையினுடைய மாநில பொருளாளர் அன்பு சகோதரர் மௌலவி சுலைமான் ஹசைனி நதரி அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்த அன்பு சகோதரர் இந்த மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் IS Hameed அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ரஹ்மானுதீன் அவர்களே, எனக்கு முன்னதாய் பேசியிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய செயலாளர்கள் அன்பு சகோதரர் மதுரை சிக்கந்தர் அவர்களே, ஆம்பூர் நௌசாத் அவர்களே, திண்டுக்கல் ஜமால் அவர்களே, ராம்நாடு அன்வர் அவர்களே, தஞ்சை ஜபருல்லா அவர்களே, திண்டுக்கல் ஹாலிதீன் அவர்களே, எனக்கு அடுத்தபடியாய் இங்கே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய பொருளாளர் அண்ணன் திருப்பூர் ஹாலிதீன் அவர்களே, இறுதியாய் இந்த ஆம்புலன்ஸை மக்களுக்கு அர்ப்பணிக்க உள்ள எங்களை எல்லாம் ஜனநாயக ரீதியிலே வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் அண்ணன் சே ஹைதர் அலி அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கம் அரசியல் கலப்படம் இல்லாமல் இந்த சமூகத்திற்காக இளைஞனே நீ இந்த சமூகத்திற்கு எதையாவது செய்ய முடியும் என்று சொன்னால் இந்த இயக்கத்திலே வா, வந்து இந்த இயக்கத்திலே பயணம் செய் என்று நாங்கள் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு அன்பிற்கினிய சகோதரர்களே, NIA என்ற ஒரு அரசாங்கத்தினுடைய மத்திய அரசினுடைய அமைப்பு இன்று தொடர்ந்து நம்முடைய முஸ்லிம்களை குறிவைத்து மட்டுமே அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை கண்டிப்பதற்கு எந்த தலைவனுக்காவது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களுக்கு திராணி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அவர்களெல்லாம் அவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எந்த தலைமை எந்த தலைவர்கள் நம்மை இஸ்லாத்திற்கு எதிரான விஷயங்களை சொல்லி வளர்த்தார்களோ இன்றைக்கு அந்த தலைவர்கள் எல்லாம் ஷிர்கிலும் பித்தத்திலும் சென்று கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு சில தலைவர்கள் இன்றைக்கு சாமி கும்பிடுறதும் கையெடுத்து கும்பிடுவதும் இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து செல்லக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. எதற்காக? இந்த அற்ப அரசியல் வாழ்க்கைக்காக தங்களுடைய இத்தனை ஆண்டு காலம் தௌஹீத் பேசி வளர்ந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஷிர்கிலும் பித்தத்திலும் சென்று கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவில் இருந்து வெளியேறியவுடன் ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் அவர்களுக்கு நேரில் சென்று வாழ்த்து சொன்ன போது கூட ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அவர்களுடைய தலைமையை நம்முடைய அங்கப்ப நாயகன் தெருவிலே செயல்படக்கூடிய தலைமைக்கு இன்றும் எந்த தமுமுகவை எங்கள் தலைவர் அன்று முதல் வழிநடத்தினாரோ அதே கம்பீரத்துடன் இன்று வரை ஐமுமுகவையும் நாங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று சகோதரர்களே, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே அங்கே ஒரு போர் ஏற்பட்டவுடனே நான் பெருமையாக சொல்லுவேன், அது பாலஸ்தீனமாக இருக்கட்டும் அல்லது ஞானவாதி பள்ளி விஷயமாக இருக்கட்டும், முதலாவதாக குரல் கொடுத்த அமைப்பு என்று சொன்னால் அது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தான். அதே போலதான் இன்றைக்கு கோவையில அந்த சிலிண்டர் குண்டுவெடிப்பு நடந்த பொழுது எந்த தலைவரும் அங்கே சென்று அந்த சம்பவத்தை பார்வையிடுவதற்கோ அல்லது அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளை சந்தித்து அதனுடைய செயல்பாடுகளை குறித்து பேசுவதற்கோ அஞ்சக்கூடிய காலகட்டத்தில் எங்களுடைய தலைவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் நேரடியாக கோவை மாவட்டத்தினுடைய கமிஷனரிடத்திலே சென்று இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட அதில் ஏற்படக்கூடிய அரசாங்கம் சார்பில் அதில் ஏற்பட்ட அனைத்து விஷயங்களையும் பதிவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்றைக்கு நம்முடைய சகோதரர்கள் ஒரு சிலர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான் இஸ்லாமியனுடைய பாதுகாப்பு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு சொந்தமான அந்த பள்ளிவாசலில் சுமார் 20 நாட்களுக்கும் மேலாக அந்த சகோதரர்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட களத்தை அவர்கள் கட்டமைத்ததற்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக அதையும் அவர்கள் முழுமையாக ஒரு முடிவு செய்யாமல் இன்றைக்கு தேர்தலுக்காக ஒரு சில விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் சிறைவாசிகள் விஷயத்தில் வெறும் தேர்தல் கண்துடைப்புக்காக ஒரு 10 நபர்களை மட்டுமே அவர்கள் வெளியிலே இன்றைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக சார்பாக நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், சிறையிலே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களையும் நீங்கள் உடனடியாக வெளியே இட வேண்டும். இல்லை என்றால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக அதற்கான கண்டன ஆர்ப்பாட்டங்களை தமிழகம் முழுவதும் நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, இளைஞனே வா, இந்த சமூகத்திற்கு நீ எதையாவது செய்ய வேண்டும், அரசியல் கலப்படம் இல்லாத இயக்கத்திலே பயணிக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றத்தில் இணைந்து பயணிக்க வா என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊர் வரல பாளையம். ஏன்? அதான் எங்கே போனாலும் கேஸ் வாங்கிட்டு.
மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் செய்யார் அப்பாஸ் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வடசென்னை மாவட்டத்துடைய தலைவரும் இந்த கூட்டத்தினுடைய தலைவருமான அண்ணன் தாங்கல் அப்துல் காதர் அவர்கள்.
அவங்கள தள்ளி விட்டாங்க தலைவா, நல்லா தெரிஞ்சது. कोई एक हजार दिखता हग्गा है जूमिंग कैसा देखो, अलग अलग बात।
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வலாலி வஸஹ்பி அஜ்மஈன் அலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. வடசென்னை மாவட்டம் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு ஒரு ஜனாசா வாகனம் அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திலே ஒன்று கூடியிருக்கிற நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தை வழிநடாத்தி கொண்டிருக்கின்றவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாநில நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் அரிய பல கருத்துக்களை சமர்ப்பித்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற பேச்சாளர்களே, அனைத்து மட்ட நிர்வாகிகளே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அழகிய பணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்கின்ற எங்களுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு முன்னால் எங்களை பெற்றெடுத்த தாய்மார்களே, வியாபார சொந்தங்களே, காவல்துறை அதிகாரிகளே, உளவுத்துறை நண்பர்களே, பல்வேறு அமைப்புகளை கட்சிகளை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் சில கருத்துக்களை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். இந்த ஆம்புலன்ஸ் என்பது, இந்த ஜனாதா வாகனம் என்பது எங்களுடைய அமைப்பில் இருக்கின்ற எங்கள் இஸ்லாத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சீனி என்கின்ற பெயரை சீனி முகம்மது, இந்த சீனிக்கும் சீனி முகம்மதுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், சீனி என்று இருந்தால் சிறப்புக்குரிய சீனி என்று முகம்மதை பேராக வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பல வருடங்களுக்கு முன்னால் சென்னையிலே நடைபெற்ற ஒரு வெள்ள நிவாரணம் போது லாலா குண்டா எல்லாம் தண்ணீர் சூழ்ந்த பொழுது அவரை குறித்து நான் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறேன். இவர் எப்படிப்பட்ட நிர்வாகி என்று சொன்னால், பிராந்தி பாட்டிலை அழிவுக்கு நாம் பயன்படுத்துகிறோம். அந்த பாட்டில்களை போய் பக்கத்துல இருந்தது, பின்னாடி இருந்த பார்ல அந்த பாட்டில்களை 200 கொண்டு வந்து அந்த பாட்டிலுடைய மூடியிலே ஓட்டை போட்டு அதிலே ஒரு திரியை வைத்து அந்த 200 பாட்டிலையும் லாலாகுண்டா மக்களுக்கு லைட்டுக்கு பதிலாக, கரண்ட் இல்லாத சூழ்நிலையில் லைட்டுக்கு பதிலாக இதை பயன்படுத்துங்கள் என்று மண்ணெண்ணை ஊற்றி ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான பணியை செய்த சகோதரர் தான் சீனி முகமது.